ஒரு ஆணின் வாழ்க்கை அவன் சொல்லாமல் தாங்கிக் கொண்ட போராட்டங்களால் தான் உருவாகுது. அவன் மௌனமா இருப்பதற்கான காரணம் அவனிடம் சொல்ல வார்த்தை இல்லைன்னு அல்ல. அவன் உள்ளத்துக்குள் எத்தனை காயங்கள் பழுத்திருக்குது தெரியாமல் அதை யாருக்கும் பகிரக்க கூடாதுன்னு எண்ணினால்தான் அவன் வாயை மூடிக்கொள்ளுறான். ஒரு ஆண் அழுவதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் அவன் தான் அதிகமா ரகசியமா அழுறான். அவனோட உள்ளத்துல அவன் கவலைகளோடு தனி போராளியா வாழ்கிறான். எப்போதுமே எல்லாருக்கும் முன்னாடி அவன் உறுதியானவனாகவே இருக்கணும். ஆனா அந்த உறுதியின் பின்னாலே எவ்வளவு பயம், எவ்வளவு சந்தேகம் இருக்கு என்று யாரும் பார்த்து பேச மாட்டாங்க. அவன் தோல்வியை பற்றி யாரிடமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஆணின் தோல்வி தண்டனை போல. ஒரு ஆண் அழுதுகிட்டு இருந்தா அவனை பலவீனன் என்றே பார்ப்பாங்க. விழுந்து போனா அவனை தோற்றவன் என்ன சொல்லுவாங்க. மௌனத்துல நின்னா அதை தலை நிமிர்ந்து நிக்கிற அகம்பாவம்னு சொல்லிடுவாங்க. ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க அவன் ஏன் பேசாமல் நிற்கிறான் என்று. ஒரு ஆண் அவனோட துயரத்தை உள்ளத்திலேயே சுமந்து கொண்டு வாழ்கிறான். ஏனென்றால் அவனுடைய பிரச்சனைக்கு ஆறுதலாக யாரும் வரமாட்டார்கள். அவன் ஒருவரை நம்பினால் அதற்கு பின்னால் துரோகம் இருக்கும். அது அவனை கல்லை போல் காய வைத்துவிடும். அவன் எத்தனை தடவை விழுந்தாலும் அதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனா அடுத்த தடவை எழுந்தா மட்டும் அவனை பாராட்டுவார்கள். அதுக்குள்ளேயே ஒரு ஆண் வாழும் தனிமை இருக்கு. அவன் சிரிப்பு அவனுடைய போராட்டம். அவன் வலி அவனுடைய ஆசிரியன். அவன் தோல்வி அவனுடைய வழிகாட்டி. அவன் வாழ்க்கையில் யாரும் புரியாதிருப்பதை உணர்ந்த பிறகு அவன் உள்ளங்குரல் சொல்கிறது, நான் என்ன ஆயிருந்தாலும் என்னை எழுப்பி கற்றுத்தர வேண்டியது என்னுள் இருந்துதான். ஒரு நாள் அவன் மௌனத்தில் உருவான வலிமை அவனை மாற்றிவிடும். அவன் விழுந்தது அவனுடைய முடிவு அல்ல, அதுதான் அவன் பிறப்பு. உள்ளே எத்தனை காயங்கள் இருந்தாலும் அவனுள் மறைந்திருக்கும் சிங்கம் ஒரு நாள் கர்ஜிக்கும். அந்த சத்தம் பிறரை அச்சமடைய செய்யாது. அவன் உள்ள பயத்தையே தள்ளி ஓட வைக்கும். ஒரு நாள் அவர் கர்ஜிக்கும் போது அது வெற்றி தினம் அல்ல, அவனுடைய மீள்பிறப்பு தினம். அவன் குறிக்கோளை அடைந்ததால் அல்ல, கைவிட்ட எண்ணம் கரைந்த நாளில்தான் உண்மையான வெற்றி ஆரம்பம். வாழ்க்கை ஒரு ஆணின் போராட்டத்தை மறந்துவிட்டு அவன் வெற்றி மட்டும் நினைக்கிறது. அவனோட உள்ளத்தில் எத்தனை தடவை உடைந்தான், எத்தனை தவறுகளை தாண்டினான், மீண்டும் எத்தனை முறைகள் முயன்றான், அது யாருக்கும் தெரியாது. ஒரு ஆண் வாழ்க்கை ஒரே முறை முயற்சியில் செட் ஆகாது. அவன் நடத்தும் ஒவ்வொரு முயற்சியும் அவனுடைய கதையில் ஒரு அத்தியாயம். அவற்றை கிழித்து விட்டால் அந்த வாழ்க்கை கதையே அர்த்தமில்லாததாகிவிடும். அவன் அவமானத்தையும் துக்கத்தையும் இதயத்திலேயே பூட்டி வைக்கும். ஏனென்றால் அதை திறக்கினால் ஆள்தோறும் குறை சொல்லுவாங்க. அவன் பிரச்சனை புரிந்து கொள்ள அவனுடன் நிற்பவர்கள் கிட்டத்தட்ட இல்லை. அவன் சுமக்கும் பாரம் உடலுக்கு அல்ல, மனத்துக்கே. அந்த பாரம் அவனுடைய தோளில் இல்ல, அவனுடைய இதயத்தில தான் படிந்து கிடக்கும். அவன் சிரிப்பின் பின்னால் அலைமோதும் புயல்களை யாரும் காண மாட்டார்கள். வாழ்க்கை அவனை தள்ளி தள்ளினாலும் அவன் சுவாசத்தை துண்டிக்காமல் நிமிர்ந்து நிற்பான். அவன் உடல் நேராக நிற்பது அவனுடைய வலிமைக்கு ஆதாரம் அல்ல, உள்ளம் உடைந்து போனதும் மீண்டும் எழும் அந்த சத்தம் தான் தான் ஆதாரம். அவன் போராடியது அவன் விருப்பம் அல்ல, அவன் மீது வாழ்க்கை திணித்த சோதனை. ஒரு ஆண் பெரிதாக ஆகும்போது அவனுடைய கேள்விகளுக்கு அமைதியே பதில். அவனுடைய தோல்விகள் அவனை படிப்படியாக மாற்றுகின்றன. தனிமை அவனை கொத்தினாலும் உறுதியாக நிற்க கற்றுக் கொடுக்கிறது. உடைந்த இதயம் அவனை கூர்மையாக்கிறது. ஒரு ஆண் சாதாரணமா நிற்கிறான் போல தெரிந்தாலும் அவனுடைய உள்ளம் நடுக்கத்தால் கிழியுது. வெளியில் வெளிச்சமாய் நடப்பான், ஆனா நினைவுகள் இருட்டில் தெரியும். அவனுக்கு அழுவதற்கான இடமும் இல்லை. அவன் கண்ணீரை துடைக்காமல் உலர்த்துவது அவனுடைய பொறுப்புகள்தான். ஒரு ஆணின் வாழ்க்கை வழக்கம் போல ஓடுகிறது போல தோன்றினாலும் ஒவ்வொரு அடியிலும் காயம், நினைவு, போராட்டம் சேர்ந்து நடக்குது. அவற்றை அவனுக்கு தவிர யாரும் உணர முடியாது. ஒரு ஆணுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் பாராட்டுகளும் சிரிப்புகளும் அவன் அனுபவித்த வலிக்கு நெருக்கமே இல்லை. அவன் சஸ்டெய்னிங் பவர் யாராலும் கணக்கிட முடியாது. அவன் நடக்கும் பாதை மரத்தாலான பாலம் போல இருக்கும். ஒவ்வொரு அடியும் உடைந்து போகும் என்ற பயம். ஆனா அவன் நிற்க மாட்டான். ஏனென்றால் அவன் நிற்பது அவனுக்காக மட்டுமல்ல, அவனை நம்பி அவன் பின்னால் நிற்கும் முகங்களுக்காக. அவன் முகத்தில் தோன்றும் துணிவை பார்க்கிறவர்கள் பலர். ஆனா அந்த துணிவு எத்தனை இரவுகளின் அடுக்கடுக்கான மன அழுகையால் வந்தது என்று யாரும் யோசிக்க மாட்டார்கள். ஒரு ஆண் அவன் முகத்தை காட்டாமல் அவனுள் இரத்தம் சொட்டிக்கொண்டே இருக்கும். அந்த காயம் உடலில் கிடையாது, இதயத்தில. அந்த காயத்தின் வலி கத்துவது கிடையாது. அது மட்டும்தான் அவன் மூச்சில் கலந்த நிசப்தமாயிருக்கும். ஒரு ஆண் அவனு வந்து ஒரு மனசாட்சியோடு போராடுறான். நான் இன்னும் தாங்கணுமா, இல்லைனா விடுத்துடணுமா? ஆனா அவனுடைய பதில் அவன் மனதிலே கிடைக்கும். விட்டு விடுவதற்கு அவன் பெரிதாக பிறக்கவில்லை. காத்திருக்கவும் தாங்கிக் கொள்ளவும் அவன் மனசு பழகி போயிருக்கும். ஒரு நாள் அவன் உள்ளம் நொறுங்கி போகும். ஆனா அதிலிருந்து தான் புதியவன் பிறக்கும். அவன் விழுவது அவனின் தோல்வி அல்ல, அதிலிருந்து எழுந்திருப்பதே அவனின் வாழ்வு. ஒரு ஆண் எத்தனை தடவை உள்ளே இறந்து போனாலும் ஒவ்வொரு முறையும் மறுபிறவி எடுக்கும். அது யாருக்கும் தெரியாம அவனுக்குள்ளே நடந்தாலும் அதுதான் அவனின் உண்மையான சாதனை. அவன் வாழ்க்கையின் பெரிய போராட்டம் வெளியில இல்ல, அவன் உள்ளத்துல. அந்த உள்ள போரை வென்றவன் தான் உண்மையான வெற்றியாளர். ஒரு ஆண் அவனுடைய கண்ணீரை அவன் அடக்கிறதுக்கு காரணம் அவன் கொடூரமா இருக்கு என்பதல்ல. அவன் சாய்ந்து போனால் அவன் பின்னால் நின்றிருப்பவர்களுக்கு அது வலி ஆகிடுமோ என்ற அச்சம். அவன் மனசு எத்தனை தடவை உடைந்தது என்ற கேள்வி அவன் கண்ணில தான் தெரியும். யாருக்கும் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவன் உள்ளம்தான் அவனுக்கு நீதிபதி. அவன் வாழ்க்கை நீதி தேடுவதில்லை, அவனுடைய பாதையை அவனே கண்டுபிடிக்கணும். அவனுக்கு வரும் வெற்றி அந்த பாதையின் முடிவல்ல, அந்த பாதையை கடந்து வந்த போராட்டத்தின் நினைவு படலம். வாழ்க்கை ஒரு ஆணை ஒவ்வொரு முறையும் சோதிக்கும் போது அவன் உள்ளம் சொல்வது, நான் வலிமையானவன் ஆகவே இல்லை, ஆனால் நான் தாங்கி கத்துக்கிட்டேன். ஒரு ஆண் எத்தனை தடவை விழுந்தாலும் அவன் உடம்புதான் நிலத்தில் விழும். ஆனா அவன் மனசு வீழ்வதில்லை. மனசு விழுந்தால் அவன் பாதை முடிந்தது. அதனால்தான் அவன் வெளி உலகத்துக்கு அவன் தளர்வை காண்பிக்க மாட்டான். அவன் தோளில் பாரங்களும் பொறுப்புகளும் பயம் மற்றும் துன்பங்களும் இருந்தாலும் அவனை நிமிர்ந்து நிற்க சொல்லும் சக்தி அவனின் மௌனத்தில்தான் இருக்கிறது. அவன் மௌனம் அவனது தோல்வி அல்ல, அவனுடைய பாதுகாப்பு. அவன் பேசாமல் இருந்தால் அதற்கு காரணம் அவனிடம் சொல்ல வார்த்தை இல்ல என்பதல்ல, சொன்னால் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதே. அவன் உள்ளத்தில் ஒரு போராட்டம் நடக்குது. யாராவது புரிந்து கொள்ளுவார்களா? ஆனா அதே உள்ளம் அடுத்த கணமே சொல்கிறது, யாரும் புரிந்து கொள்ளாதிருந்தாலும் நான் என்னையே விட்டுவிட மாட்டேன். அவன் தெரிஞ்சிருக்கான், வாழ்க்கை அவனை காயப்படுத்திவிடும். ஆனா அது அவனை உடைக்க முடியாது. ஏனென்றால் அவன் உடல் மட்டுமில்ல, அவன் மனசும் போர் வீரன்.